வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார். வாழ்க வளம், வாழ்க வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம சிந்திக்கக்கூடிய சிந்தனை மகரிஷி அவர்கள் அவர்களுடைய கனவு என்பது இந்த உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக, நிறைவாக, அமைதியாக வாழ வேண்டும் என்பதுதான். அப்ப அந்த கனவு நனவாவதற்கு என்ன தேவை என்று சிந்தித்த போது, ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக வாழ்ந்தால்தான் குடும்ப அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி என்று உருவாகும் என்பதை அவங்க உணர்றாங்க. இது எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிற கருத்துமே கூட. ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக மகிழ்வாக வாழ வேண்டும். அப்பதான் இந்த உலகம் அமைதியாக இருக்கும். அப்போ ஒரு தனி மனிதன் அமைதியாக வாழ்வதற்கு என்ன தேவை என்று சிந்தித்த மகரிஷி அவர்கள் பல்வேறு சிந்தனைகளை மனித குலத்துக்காக கொடுக்குறாங்க. நிறைய மகான்கள் அதையும் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கடைசியாக மகரிஷி அவர்கள் சிந்தித்தது இறை தத்துவத்தை பற்றிய தெளிவான விளக்கத்தை மக்கள் பெற வேண்டும். கடவுளை பற்றி, எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கிற அந்த சக்தியை பற்றி மக்களுக்கு என்னைக்கு தெளிவாக தெரிகிறதோ அப்பதான் மக்களிடம் இருக்கிற துன்பம் போகும் அப்படிங்கிறத அவங்க ரியலைஸ் பண்றாங்க. அப்ப அதற்காக பல காலங்கள் முயற்சி செய்து அந்த இறை தத்துவத்தை அவர் கண்டுபிடிக்கிறாங்க. தன்னுடைய தத்துவ ஞானத்திலையும் தவத்தினுடைய ஆற்றலையும் கொண்டு பல ஆண்டுகள் முயற்சி செய்து சிந்தனை செய்து அந்த இறையினுடைய உண்மையை உணர்றாங்க. இது மாதிரியான விளக்கங்கள் இதுவரைக்கும் இந்த உலகத்துல வந்ததில்லை. இறைவனை பற்றிய விஞ்ஞானபூர்வத்தோடு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம் இதுவரைக்கும் உலகத்துல வரல. அதற்காக மற்றவங்க குறைவானவங்க, மகரிஷி பெரியவங்கன்னு சொல்றதுக்கு வரல. அதாவது முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்று உணர்ந்த போதிலும்னு மகரிஷி சொல்லுவாங்க அடிக்கடி. நம்ம முன்னோர்கள் அகத்தவத்தால முழுமையா உணர்ந்துட்டாங்க. முற்றும் உணர்ந்த போதிலும், முற்றும்னா முழுமையா உணர்ந்த போதிலும், மொழிவதற்கு ஓமையின்றி முட்டி மோதி நின்றனர். எப்படி சொல்லணுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியாத மாதிரி சூழலா இருந்தது அன்னைக்கு. பட் இன்னைக்கு விஞ்ஞான உலகம், அறிவியல் இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கிறதால நாம் அதை விளக்கி விட முடியும் எளிமையாக என்று மகரிஷி சொல்றார். அப்போ மகரிஷி ஒரு பாடல்ல சொல்வாங்க, தெய்வ நிலை அறியாமல் திகைக்கும் மக்கட்கெல்லாம், தெய்வ நிலை அறியாமல் திகைக்கும் மக்கட்கெல்லாம் தெளிவாக இறையுணர பிரம்ம ஞானம் தந்தேன். இந்த பிரம்ம ஞானம்ங்கிறது எதுக்காக கொடுக்குறாங்க? தெளிவாக இறைவனை உணர்வதற்காக. அதற்காகத்தான் பிரம்ம ஞானம்னு ஒரு விஷயம் கொடுக்கப்படுது. இப்ப அந்த பிரம்ம ஞானத்தினுடைய சாரம் என்ன? தெய்வ நிலையை அறிந்து கொள்வது. பிரம்மம் என்றால் இறைவன், இறைநிலை, சுத்தவெளி, பிரம்மம், சிவம், அல்லாஹ், பரமபிதா. இந்த எல்லையற்ற பேராற்றல், இயற்கை, கிராவிட்டி, நம்ம என்ன பேர் வச்சுக்கலாம். அப்ப அந்த எல்லையற்ற பேராற்றலுடைய தன்மையை, அதில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை அறிந்து கொள்வதுதான் அந்த பிரம்மத்தை பற்றிய ஞானம், பிரம்ம ஞானம் என்று பெயர். இப்ப ஞானம் என்றால் அறிவு இல்லையா? இப்ப என்னை பற்றிய ஞானம், உங்களை பற்றிய ஞானம் என்று சொல்வது போல, ஒரு தொழிலை பற்றிய ஞானம் அப்படி என்று சொல்வதை போல, இது இறைவனை பற்றிய ஞானம், பிரம்ம ஞானம்.
அப்ப எது இறைவன் என்று நாம் உணர்ந்து கொள்வதும் ஒண்ணுதான், எது நான் என்று உணர்ந்து கொள்வதும் ஒண்ணுதான். இறைவனை உணர்ந்தா தன்னை உணர்ந்தது நிகழும், தன்னை உணர்ந்தால் இறைவனை உணர்ந்தது நிகழும். அப்ப அந்த இடத்துலதான் மனித வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிறத உணர்ந்த மகரிஷி அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த பிரம்ம ஞானத்தை ஆழமா மக்களுக்கு விளக்குறாங்க. மற்ற மகான்கள் விளக்கியதற்கும் மேலாக ஒரு படி சென்று விஞ்ஞானபூர்வமாக மிக மிக தெளிவாக இறைவன் என்பது யார், அவன் எங்கு இருக்கிறான், எப்படி இருக்கிறான், என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை பற்றி மிக மிக தெளிவான பல விளக்கங்களை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுல இறைநிலை என்பது பெருவெளியே என்ற ஒரு சிந்தனையில இந்த பிரம்ம ஞான கவி, இந்த கவிக்கு பேரு ஆக்சுவலா வந்து பிரம்ம ஞான கவி, இப்படித்தான் பாடுவாங்க மகரிஷி. பிரம்ம ஞான வகுப்பு நடத்தும் போது கடைசியா வர்றது இறைநிலை தவம். அது எல்லா தத்துவம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப அந்த இறைநிலை தவத்துல மகரிஷி அவங்க இந்த பாடல்ல இருந்து அந்த தவத்தையே தொடங்குவாங்க. என்ன பாடல்? இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறை வெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மழைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்தும், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் என்று இந்த பிரம்மஞான கவி பாடிதான் மகரிஷி அவங்க ஒவ்வொரு முறையும் அந்த இறைநிலை தவத்தை நடத்துவாங்க. நிறைய இடங்கள்ல இந்த பிரம்மஞான கவியை நிகழ்வினுடைய துவக்கத்திலேயோ நிறைவிலையோ பாடுறத பழக்கமாக கூட வைத்திருக்கிறாங்க. ஏன்னா இது நம்ம அடிக்கடி எண்ணி பார்க்க வேண்டிய மிக ஆழமான ஒரு தத்துவம். இதை பற்றி நீங்க தெளிவா தெரிந்திருந்தாலும் இந்த கவியை படிக்கும்போது இன்னும் நமக்கு அதை பற்றிய புரிதல் இன்னும் ஆழமாக இருக்கும். இப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க? இறை வெளியே, இறை எங்கும் இறைந்து கிடப்பதால் அதற்கு இறை என்று பெயர். இறைஞ்சு கிடக்குதுன்னு சொல்றோம்ல, இறைனா இந்த ரா போட்டா இறை உணவுன்னு பேரு, இந்த ரா போட்டா எங்கும் இறைந்து கிடப்பது என்று பெயர்.
அப்போ இறைந்து கிடக்கிற வெளி, அது என்ன வெளி? Space, empty space. இறைவெளியே தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அந்த இறைவெளியே தான் தன்னிருக்க ஆற்றலாகவும் இருக்குது, சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகவும் இருக்குது. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இறை ஆற்றலே தான் இதுவா மாறி இருக்குது. இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலுடைய திணிவு அதிகரிக்க அதிகரிக்க ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல அதிகரிக்க முடியாம அது திணிவு மடிப்பாக மாறுகிறது. இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இந்த மடிப்பு விழந்தும் போது அது அப்படியே சுழன்று ஓடுது பாருங்க, அதுதான் சுழன்று ஓடக்கூடிய நுண்விண் பரம அணு என்று சொல்கிறோம். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். அதான் நுண்விண், இறை துகள்கள் என்று பெயர். இப்ப நிறைவெளியில் இந்த வெளி எங்கும் நிறைந்து இருக்குது, அதனால் இதற்கு நிறைவெளி என்று பெயர். இந்த வெளி இல்லாத இடமே இல்லை. அப்ப எல்லா இடத்துலையும் ஒரு பாட்டிலுக்குள்ள காற்று நிரம்பி இருக்கு இல்லையா, நிறைந்து இருக்கிறது. அதுபோல இந்த வெளி எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பதால நிறைவெளியில் விண் சுழல, அந்த நிறைவெளிக்குள்ளதான் இந்த விண் என்ன பண்ணுது, சுழலுது. விண் சுழல நெருக்குகின்ற உரசல், விண் சுழலும் போது அந்த உராய்வு நடக்கிறது இல்லையா, அந்த நெருக்குகின்ற உரசல் தான் இந்த நிலையா இருக்கிற வெளியில எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமா. நிறைவெளியினால அதுதான், நிலை வெளியினால் அதுதான். நிலைத்து இருக்கிற வெளி, பெருவெளி எப்படி இருக்குது? நிலைத்து இருக்கிறது. அதான் நிலை வெளியில். அந்த நிலைத்து இருக்கிற வெளியில இது சுழலும் போது என்ன ஆகுது? அந்த உரசுகிறது. நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமா. சரிங்க, இந்த பாட்டு பாடுறப்பே நமக்கு பிரம்மஞான தத்துவம் வந்துடணும், இறை தத்துவம் வந்துடணும். குறிப்பா அந்த பாடலுக்கு நான் அடிக்கடி சொல்றேன், ஒரு பிரம்மஞான வகுப்பு நீங்க அட்டன் பண்றதுக்கான ஒரு தன்மை, ஒரு உணர்வு இந்த பாடல் நீங்க ஒரு தடவை பாடினாலே வந்துடும்.
ஆமா, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான விஷயம்தான் அந்த பாடல்கள். அப்ப நிலையா இருக்கிற வெளியில இது சுழலும் போது அந்த உரசல் எப்படி மாதிரி சொல்லுவாங்களே, கத்தி சாணம் பிடிக்கிற அந்த கல்லு, கத்தி வச்சோன்னே என்ன ஆகும்? கல்லு சுத்திட்டு இருக்கும், கத்தி சாணம் பிடிக்கிற கல்லு. இந்த கத்தி அசையாம நீங்க அப்படியே வச்சீங்கன்னா அப்படியே பொறி பறக்குது இல்ல, அதான் அலை அப்படின்னு பாருங்க. இப்ப நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், அதுதான் காந்தம். காந்தம்னா என்னன்னு புரிஞ்சிச்சா? இறை வெளியே நுண்விண்ணாயி அந்த விண் சுழலும் போது அது உரசுகிறது. அந்த உரசலில ஏற்படுகின்ற நேரலைகள் காந்தம் என்று சொல்கிறோம். ஓகே, மறை பொருளாம் காந்தம் எப்பேற்பட்ட பொருள்? மறை பொருள். நம்ம கண்ணுக்கு அது தெரியாம இருக்குது. மறை பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை. அது என்னப்பா ஐவகை? மறைப்பொருளாக இருக்கிற காந்தம், கண்ணுக்கு தெரியாத பொருள், அதனுடைய தன் மாத்திரைகள் ஐவகை. என்னென்னவாக? அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம். எதுன்னு நீங்க என்ன ஐவகையான காந்தம் அப்படின்னா என்னன்னு நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர். நீங்க மலைச்சு ஐயோ இது என்ன புதுசா ஏதோ சொல்றாங்கன்னு நினைச்ச வேண்டாம், மலைச்சு பார்க்க வேண்டாம், வியக்க வேண்டாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமா. இந்த விண்ணுடைய கூட்டு தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களும். அப்ப இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து வரக்கூடிய தன்மாற்றம் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? தன்மாத்திரைகள் என்று சொல்றோம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். ஓகே, அப்ப பஞ்சபூதத்திலிருந்து வரக்கூடிய காந்த ஆற்றலை ஐந்து விதமான காந்த அலைகளாக நம்ம உணர்றோம், ஐவகை தன்மாற்றத்தை உணர்றோம். ஃபைனலா சொல்றாரு, முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில். அந்த காந்த அலை தான் ஒவ்வொரு உயிருக்குள்ளையும் மனமாக இருக்கிறது. முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து, அறிவிலே நம்ம உயர்ந்த நிலைக்கு செல்லும் போது மதி உயர்ந்து இந்த உண்மையை பெற, இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமும்.
இப்போ ஜஸ்ட் நம்ம கேட்டிருக்கிறோம், கேட்கறதே பெரிய விஷயம். இதை நம்ம சிந்தித்து உணரும் போது அதுதான் மா பிரம்ம ஞானம். வெறும் பிரம்ம ஞானம் இல்லை, மிகப்பெரிய இறைவனை பற்றிய தத்துவம் இதுதான். சரிங்களா? இந்த பாடலை பாடிட்டு தான் மகரிஷி அவங்க அந்த இறைநிலை தவத்தை தொடங்குவாங்க. அப்ப இந்த பாடல் நம்ம டெய்லி அடிக்கடி நேரம் கிடைக்கிறப்போவெல்லாம் நம்ம மனதுல சுழல விட்டு கொண்டே இருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பாட்டு தெரியும், ஏன்னா பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க, நம்மளே கூட பாடியிருப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கவியில ஒரு கவி வந்து இந்த கவி பிரம்மஞான கவின்னு வச்சுக்கோங்க. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்கள் மதி உயர்ந்து இவ்வுண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கவி. நல்லா நம்ம மனப்பாடம் செய்து பல முறை திரும்ப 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 சிந்திக்க வேண்டிய ஒரு கவி. சரிங்களா? நிச்சயமா இதை நல்லா தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரி, இந்த கவிக்கான விளக்கம் இன்னும் நிறைய சொல்லணும். பட் நம்ம ஆல்ரெடி பிரம்மஞான தத்துவம் கவியெல்லாம் பார்த்துருக்கிற காரணத்தினால நமக்கு இது ரொம்ப பேச வேண்டிய அவசியம் இருக்காது. உங்க எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்டபிள் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்ப இந்த கவியை நல்லா மனப்பாடம் பண்ணி சிந்தனை செய்து எழுதுங்க. அதை நம்மளோட வாழ்க்கையை மாற்றலாம். சரி, இதோட இந்த உரையை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப் நடத்துறதை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், இல்லையா? உங்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா தெரியும். இப்போ அதில் நமக்கு தெரிந்த அன்பர்கள் எல்லாருக்கும் தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நம்மள ஒரு சிலர் டவுட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம குடும்பத்தில் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட பேசணும். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு அடுத்த லெவல்ல யாரு? நம்மளுடைய சகோதர சகோதரிகள்.
இல்லையா? அவங்க வீட்டில் யாராவது குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய அண்டை வீட்டார்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சுற்றத்தார்கள், உறவினர்கள், இன்னும் தெரிஞ்சவங்க யாருக்கு வேணா நீங்க அதை பத்தி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு வகுப்பு இருக்குது, நீங்க வாய்ப்பு இருந்தா போயிட்டு வாங்க, அவ்வளவுதான். அதோட விட்டுறணும், ரொம்ப பேச வேண்டாம். இப்படி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கேம்ப் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க வாய்ப்பு இருந்தா போயிட்டு வாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லி அந்த 10 பேரோட நம்பரையும் வாங்கி என்ன சொல்றாங்களோ பரவாயில்ல, வரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, வரலேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அந்த நம்பரை வாங்கி நீங்கள் அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணணும். அப்போதான் நம்ம அடுத்த கட்டமாக ஒரு முயற்சிக்கு, ஒரு செயல்பாட்டுக்கு நம்மளால் போக முடியும். இதை மனதில் வைத்து கொள்ளுங்க. நிச்சயமாக நம்ம சிறப்பாக அந்த மாணவர் பயிற்சியை நடத்துவோம். சரி சரி. அதற்கடுத்து 27ஆம் தேதி நம்ம சென்னை வருகை இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்கூலும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போஸ்டர் வந்துடும், சரிங்களா? அந்த போஸ்டர் நீங்கள் பார்த்துட்டு சென்னையில் இருக்கிற அன்பர்கள், நேரில் இருக்கிற அன்பர்கள் எல்லாருமே நிச்சயமாக கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 27ஆம் தேதி டிசம்பர். அதே போல் மே மாதம் 6ஆம் தேதி சென்னையில் ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். நம்ம அழகரையா அவங்களுடைய 85வது பிறந்த நாள், கூடவே அவரோட ஆட்டோபயோகிராஃபி புக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதை நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் அதை நம்ம சிறப்பாக பண்ண போகிறோம். அதை பற்றி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆல்ரெடி மெசேஜ் அனுப்பிச்சிருப்போம். நாளைக்கு அதை பற்றி உங்களுக்கு ஒரு மறு பதிவு பயிற்சியை பற்றி ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம், சரிங்களா? இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அன்பர்கள் முழுமையாக கலந்து ஆன்ம உயர்வு பெறலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வகுப்பை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வளமுடன். நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
மிகவும் நன்றிங்க ஐயா. மிகவும் ஆழமான சிறப்பான ஒரு மிக சிறப்பான ஒரு கவியை கொடுத்தீர்கள் ஐயா. மகரிஷியோட கனவு என்பது ஒரு தனி மனிதனுடைய அமைதி. அமைதி எப்படி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் நிறைவாக வாழ வேண்டுவதற்கு தேவை என்ன என்பதை ஆராய்ந்து இறுதியாக இறைநிலையை ஆராய்ந்து இறை தத்துவத்தை கொடுத்திருக்கிறார். இது மாதிரியான விளக்கங்கள் உலகத்திலேயே வேறு யாரும் கொடுக்கவில்லை. முற்றும் உணர்ந்த போதிலும் மொழிவதற்கு முட்டி மோதி நின்றனர் அப்படிங்கிற நிலையில தெய்வ நிலை அறியாமல் திகைத்து நிற்கும் மக்கட்கு பிரம்ம ஞானத்தை கவியின் மூலம் நமக்கு விளக்கி கொடுத்தார். மிக சிறப்பாக விளக்கி கொடுத்தார் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அதை நம்மளுடைய புரிதலுக்கு கொண்டு வந்து மிக சிறப்பாக கொடுத்த இறைமதன் ஐயாவிற்கு மிக்க நன்றி. பிரம்மத்தை இறைநிலை பற்றி அறிந்து கொள்வதே பிரம்ம ஞானம். இறைவனை உணர்ந்தால் தன்னை உணரலாம்.
தன்னை உணர்ந்தால் இறைவனை உணரலாம் என்பதை கவியின் மூலம் மிக சிறப்பாக எடுத்துரைத்தீர்கள் ஐயா. மிகச் சிறப்பாக உரை கொடுத்த இறை ஆசிரியர் இறைமதன் குமார் ஐயா அவர்களை நன்றி உணர்வோடு துரிய நிலையில் நின்று வாழ்த்துவோம். துரியம். இறை ஆசிரியர் இறைமதன் குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறை ஆசிரியர் இறைமதன் குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். ஐயா அவர்களும் அவரது உலக அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞான.